நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பிகினர்ஸ்க்கான டிப்ஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சேலையை எப்படி நம்ம முறுக்கல் இல்லாமல் ஓரடிக்க தெரிஞ்சுக்கணும், அதுவும் ஒரு டிப்ஸை யூஸ் பண்ணி நம்ம எப்படி கற்றுக்கலான்றதை பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு கிழிஞ்ச துணி, அதாவது எப்படி வேணாலும் கிழிஞ்சிருக்கலாம், நேராவோ இல்லை இதெல்லாம் மாட்டியோ எந்த கோணத்தில் வேணாலும் கிழிஞ்சிருந்தாலும் எப்படி நம்ம சுருக்கம் இல்லாமல் தைக்கலான்றதை பற்றி பார்க்கலாம். ரெண்டுக்குமே சின்ன சின்ன டிப்ஸ் சொல்கிறேன், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்மளுக்கு புரியும். ஃபஸ்ட்டு இந்த சேலை எப்படி ஓரடிக்கலான்றதை பார்க்கலாம். நீங்கள் எந்த வெரைட்டி கிளாத்தாக இருந்தாலும் நம்ம ஓரடிக்க இந்த டிப்ஸை யூஸ் பண்ணிங்கன்னா முறுக்கல் இல்லாமல் வரும். பாருங்கள், நம்ம ஒரு பாதி அளவு எப்படி வேணாலும் நம்ம அடித்து அழகாக நேராக அடிச்சிருவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப முறுக்கல் முறுக்கலாக வரும், ஒரு கோசுள்ள சேரீயாக இருந்தால் கூட. பாருங்கள், இதை முடிஞ்ச வரைக்கும் கோசெல்லாம் கட் பண்ணிவிட்டு பாருங்கள், ஒரு இன்ச் அளவுக்கு நம்ம ஓரத்தில் தையல் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒத்த துணியாகவே மடிக்காமல் ஒத்த துணியாகவே நம்ம ஒரு தையலை போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஒரே ஈவனாக கடைசி வரைக்கும் ஒரு இன்ச் அளவுக்கு கேப் விட்டு நீங்கள் தையல் போட்டுக்கோங்க. பொதுவாக நம்ம கிளாஸ் போகிறவங்க பார்த்திங்கன்னா நம்ம ட்ரெஸ்ஸில் தைக்க காட்டுற ஆர்வத்தை நம்ம சின்ன சின்ன வேலைங்களை கற்றுக்க தவறிடுறோம். நீங்கள் தெரியாதவங்க இந்த மாதிரி இந்த டிப்ஸை வச்சு நீங்கள் அந்த மாதிரி தைக்க கற்றுக்கோங்க. பாருங்கள், அடித்து எடுத்தாச்சு. அடுத்து எப்படி மடிக்கிறேன்னு பாருங்கள். அந்த தையல் போட்டிருக்கோம் இல்லைங்களா, பாருங்கள், ஒரு இன்ச் அளவுக்கு அந்த தையல் வந்து அந்த மடிப்பில் வரணும். இந்த மடிப்போட அந்த கார்னரில் பாருங்கள், கரெக்டாக மடித்து வச்சிங்கன்னா தையல் முறுக்கல் இல்லாமல் கரெக்டாக வரும் உங்களுக்கு. பாருங்கள், கோசுள்ள சேரீயாக இருந்தாலும் எந்த வழுவழுப்பான துணியாக இருந்தாலும் இந்த மாதிரி இந்த டிப்ஸை வச்சு நீங்கள் அடித்து பாருங்கள், சூப்பராக வரும். இங்கே நிறைய பேர் வீடுங்களில் ட்ரெஸ் தைக்க தெரியாட்டியும் எல்லார் வீட்லேயுமே ஒரு தையல் மிஷின் இருக்கும். நம்ம ஓரம் அடிக்கிறது, இந்த மாதிரி கிழிஞ்ச துணியை தைக்கிறது, ஒரு கைலி வந்து மூக்கிறது எப்படி, ஒரு ஃபால்ஸ் வைக்கிறது, இதெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க தெரிஞ்சு வச்சுக்கலாம். நம்ம தையல் கடையில் நிறைய தையல் கடைகளில் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைங்களை செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. நம்மளே வீட்டில் போனால் நம்மளே தைச்சி இந்த மாதிரி போட்டுக்கலாம்.
பாருங்கள், முறுக்கல் இல்லாமல் கரெக்டாக வந்துடுது பாருங்கள். நம்ம இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி அடித்து பாருங்கள். நம்ம ரெண்டாவது இந்த கிழிஞ்ச துணி எப்படி அடிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பெருசாக டானா மாதிரி கிழிஞ்சிருக்கு. இப்போ நேராக இருந்தால் கூட நம்ம அடிச்சிடலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு நல்ல சாரியோ நல்ல ட்ரெஸ்ஸோ இருந்தால் கூட கிழிஞ்சதுன்னா நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், இதை நம்ம எப்படி இந்த டிப்ஸை பாருங்கள், ரொம்ப ஈஸியான ஒரு டிப்ஸ் தான். இதை வச்சு எப்படி சுருக்கம் இல்லாமல் அடிக்கலான்னு பாருங்கள். பாருங்கள், ஒரு நியூஸ் பேப்பரை வச்சு தைக்கலாம். பாருங்கள், கலர் துணிங்க ஒரு எந்த துணியும் அதுக்கு சேமாக கரெக்டான கலர் எடுத்துக்கோங்க. அப்போ தான் கிழிஞ்சதே தெரியாது நம்மளுக்கு. நான் உங்களுக்கு தெரியணுன்றதுனால கொஞ்சம் பிங்க் கலர் டார்க்காக எடுத்து வச்சுருக்கேன். இந்த பிசுறுக்கெலாம் இருந்தால் ஏதாச்சும் கட் பண்ணி எடுத்துகிட்டு எந்த ஷேப்பில் கிழிஞ்சிருக்கோ அதே ஷேப்பில் அந்த நியூஸ் பேப்பரில் வச்சு அடிச்சிருங்க. பாருங்கள், கரெக்டாக கிழிஞ்ச அந்த வாய்ப்பகுதி அந்த எட்ஜில் அடிக்கணும் பாருங்கள். பொறுமையாக தையல் போடுங்க, துணி சுருக்காமல் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. நம்ம காட்டன் கிளாத்தாக இருந்தால் தெரியாது, இந்த மாதிரி சிந்தட்டிக்கில் பொறுமையாக அடிக்கணும், சுருக்கம் வந்துடும். பாருங்கள், இந்த பக்கத்து எட்ஜையும் கரெக்டாக வச்சு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த துணிக்கும் கேப் இல்லாத மாதிரி ஒன்றோட ஒன்று டச்சாக இருக்கிற மாதிரி அடிக்கணும் நீங்கள். பாருங்கள், ஒரு ஒரு தையல் தான் போட்டாச்சு. இதை அப்படியே நம்ம ட்ரெஸ்ஸை ஆரம்பிக்கும்போது ஒரு கட்டு போட்டு ஆரம்பிப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி நீங்கள் முன்னும் பின்னுமா அந்த டேக் போடுற மாதிரியே நீங்கள் தையலை போடலாம். ஜிக்ஸாக் மாதிரி அடிங்க. ஊசிலாம் கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் மொட்டையாக இருந்ததுன்னா ஊசி இந்த மாதிரி துணி சுருக்க ஆரம்பிச்சிடும். இங்கே ரொம்ப நெருக்கமாக போட வேணாம், கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டே போடுங்க ஃபஸ்ட்டு.
ரெண்டு விரலாலையும் டைட்டாக பிடிச்சிக்கோங்க துணியை, அப்போ தான் சுருக்கம் இருக்காது. மறுபடியும் அது மேலேயே இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. ஒரே தடவையில் நெருக்கமாக போட்டிங்கன்னா நம்மளுக்கு சுருக்கம் வர வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் இடையிடையே ஃபஸ்ட்டு போட்டுட்டு ரெண்டாவது அது மேலேயே ஒரு தையலை போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், எந்த சுருக்கம் இல்லை பாருங்கள். அந்த பேப்பரை நீங்கள் பிச்சு எடுத்துருங்க. பிசுறு நூல் ஏதாச்சும் இருந்தால் கட் பண்ணி எடுங்க, கையால் இழுக்காதீங்க, நூலை பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், நீங்கள் சேம் கலர் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் டார்க்காக போட்டதுனால இது தெரியுது கலர், உங்களுக்கு தெரியணுன்றதுனால நான் டார்க்காக போட்டிருக்கேன். வாங்க, நீங்களும் தைச்சி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு கரெக்டாக வந்ததா அந்த டிப்ஸை வச்சு யூஸ் பண்ணி போட்டதுக்கு. பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.